அபயங்களே கஜமுகன் விழியில் காருண்யமே,
கஜமுக விழியில் காருண்யமே.
அருளும் பாதம் சரணங்களே என்றும் ஐந்து கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவள், தேவாதி தேவருக்கும் அவன் மூத்தவள்.
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவள், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவள்.
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்.
அசைகின்ற துதிக்கையிலே வரம் இறைப்பவள், அசைகின்ற துதிக்கையிலே வரம் இறைப்பவள். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்,
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்.
அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே.
ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ஆரம்பமே அறிவின் கணநாயகா,
ஆரம்பமே அறிவின் கணநாயகா.
அடுத்தல்ல முடிவல்ல வரும் நாயகா, அடுத்தல்ல முடிவல்ல வரும் நாயகா. அறிமுக குருதேவன் திருவுள்ளம் தன்னை காண
அறிமுக குருவே உன் திருமுகம் கனிதாக.
அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே.
கஜமுகன் விழியில்
காருண்யமே கஜ முக விழியில்
காருண்யமே அருளும் பாதம் சரணங்களே என்றோ ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே
அபயங்களே.
உலகத்தில் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் கலகம் அடைக்கும் என்றால் உலகத்திலே மூன்று தொழில்கள் ஆக்கல், அழித்தல், காத்தல். இவ்வுலகத்தை படைப்பதோ பிரம்மதேவன் எவ்வாறு நால்வகையோனி எழுவகை தோற்றம் 84 ஜீவராசிகள். உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை புண்ணிய ஜீவராசிகளும் தந்தை பிரம்மனால் படைக்கப்பட்டவை. அளிக்கும் தொழிலை மேற்கொண்டோடு மாமன் சிவனார் இவ்வுலகத்தை மச்சம் கூர்மம் வராகம் வாமனம் நரசிம்மன் ராமன் பரசுராமன் பலராமன் கண்ணன் கல்கி என்று சொல்லக்கூடிய தசவதாரத்தின் மூலமாக கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் என்னுடைய பாட்டல் பரந்தாமன் ஸ்ரீமன் நாராயணன். அப்பேற்பட்ட பெருமாள் திருமால் என்று என்னுடைய கழகத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையோடு வந்த கழகத்தை தொடங்க வேண்டும் என்றால் வந்து இறங்கி இருக்கக்கூடிய இடமோ வேள்விமலை சாரல். இந்த வேள்விமலை அமைந்திருப்பதோ குறிஞ்சி நிலத்திலே. அப்பேற்பட்ட குறிஞ்சி நிலத்திற்கு சொந்தக்காரனோ முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகனுக்கு சொந்தமான இடத்திலே கந்தனுடைய அனுமதியின்றி என்னுடைய கழகம் நடைபெறாது என்ற காரணத்தினாலே முருகப்பெருமானை தினம்தோறும் வணங்க வேண்டும். அப்படி வணங்குவதனாலே என்னுடைய கழகத்திற்கும் ஒரு நன்மை கிடைக்கும் என்ற காரணத்தினாலே முருகனை எப்படி வணங்க வேண்டும்?
தம்பி என்ன
முருகப்பெருமான கும்பிடுறோம்ல, முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு எல்லா பேரும் சொல்றோம்.
ஆமா
ஏன்னா எந்த ஒரு மொழிக்குமே இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு.
ஆமா சாமி. ஆமா
அதனால்தான் கூறினார் முண்டாஸ் கட்டிய முதல் கவியின் யாம் அறிந்த மொழிகளிலே அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு அத்தனை மொழிகள் தெரியுமா? பல மொழிகள் தெரியும். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னார். அப்ப தமிழ் மொழிக்கு அவ்வளவு சிறப்பு. அப்பேற்பட்ட தமிழ் மொழிக்கு மட்டும்தான் கடவுள் என்று ஒருவரை வகுத்து வைத்துள்ளார்கள். ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், உருது எம்புடு மொழி இருக்கு. ஆனா எந்த மொழிக்காத கடவுள்னு வச்சுக்காங்களா?
இல்ல சாமி.
ஆனா தமிழ் மொழிக்கு நீ யாரை வச்சிருக்கான் தமிழ் கடவுள்?
முருகன்.
அப்ப நமக்கெல்லாம் முப்பாட்டன் யாருன்னா முருகப்பெருமான் தானே.
ஆமா.
ஒருத்தர் நம்மளுடைய முப்பாட்டன் பாட்டை முப்பாட்டன் என்ன செஞ்சாங்களோ அதைத்தான் இப்ப நம்ம செய்யணும்.
ஆமா சாமி.
முன்னோர்கள் என்ன செய்யறாங்களோ அதைத்தான் பின்தொடர்ந்து வரணும் பின்னோர்கள்.
ஆமா சாமி.
இப்ப முருகன் வந்து வள்ளியை திருமணம் செய்கிறார். அப்படி திருமணம் செய்யறனால இந்த வள்ளி திருமண நாடகம் நடக்குது.
ஆமா சாமி.
முருகன் வள்ளி எத்தனாவது பொண்டாட்டியா கல்யாணம் பண்றாரு?
இரண்டாவது மனைவியா?
அப்ப முருகன் சொல்றதானே நம்ம கேட்கணும். அவர் தானே பாட்டேன்.
அப்பனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன அது
மக்கள் எல்லாத்தையும் ரெண்டு கல்யாணம் பண்ண சொல்றீங்களா?
எதுக்காகன்னு கேட்கணும். முருகப்பெருமான் வள்ளியை ஏன் இரண்டாம் தரமாக திருமணம் செய்ய வேண்டும்? குறிப்பாக வள்ளியம்மையை ஏன் தமிழகத்திலே பாருங்களே, நாடு மொத்தம் மூன்று வகையான நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாடு சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்ட தொண்டை நாட்டிலே, அதுவும் சிற்றூர் என்ற கிராமத்திலே வள்ளியம்மையை பிறக்க வைத்து தமிழகத்திலே பிறந்த பெண்மகளை முருகப்பெருமான் திருமணம் செய்தார். என்ன காரணம்? வள்ளியை ஏன் முருகன் இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு கழகத்தை தொடங்கினால் நிச்சயம் என்னுடைய கழகத்திற்கு அவருடைய அனுகூலம் கிட்டும் என்ற காரணத்தினாலே சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராடுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் சூட்டுவோம்.
திருநீரின் தத்துவம் கந்தர் என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின்
தத்துவம் அன்னை என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை
அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குதே,
கற்பூரம் ஜொலிக்குதே.
சதுரகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே. பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மையிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம்.
திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லைப்பூ மாலை அணிவோம். திருமார்பின் ஒளி வீசும்
கவசமிட்டு
தேன் சிந்து முல்லைப்பூ மாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குதே,
கந்தகிரி கோயில் வந்தாய்
நன்மையெல்லாம் நடக்குதே,
நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கங்கை விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திருப்பாதோ பணிந்திடும் போது,
தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது தெரிகின்ற சுகத்திற்கு எல்லையேது, நாம் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தாய் கந்தகிரி கோயில் வந்தாய் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது, மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி.
ஏழு சூரம் பாடும் கிங்கிணி சலங்கையிட்டு.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி.
வேலுடன் சேவர் கோடி ஏற்றி வைத்து,
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குதே,
கற்பூரம் ஜொலிக்குதே,
சந்தனம் மணக்குதே,
கற்பூரம் ஜொலிக்குதே,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம்
நடக்குதே.
கந்தபெருமானை வணங்கிக் கொண்டிருந்தாலும் நன்றி நன்றி நன்றி. அந்த வேலையை கவனிக்க வேண்டும் என்றால் உள்ளே ஏதாவது ஒளிநயம் என்று சொல்லக்கூடிய சத்தம் கேட்க வேண்டுமே. அற்புதமான சாரீரம் பெண்மணியாளுடைய குரல் வளமே இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் அந்த பெண்ணை நேரில் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருப்பாள். பார்த்தாலும் வார்த்தை ரம்பை மேனகை திலோத்தமை ஊர்வசியாக அனைத்து பெண்களையும் பார்த்து ஆசை வராத நாரதற்கு இந்த பெண்ணை பார்ப்பதற்கு முன்பாகவே வர்ணிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. காரணம், அழகிகளுக்கெல்லாம் அழகி பேரழகியாக தோன்றுகிறாள். அவளுடைய அழகை நான் வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கிறது?
நீங்களே வர்ணிங்க சாமி.
வானே பயப்படாதனே வானே.
நீங்க வர்ணிங்க சாமி.
அவர்கிட்ட பப்புனுக்கிட்ட மட்டும் என்ன குடும்பம் கொடுக்குற வாயி, நான் அவனை எதுவுமே கேட்க மாட்டேன். வா, சும்மா விளையாட்டா தான் கேட்பேன்.
இல்ல சாமி, உங்களை பார்த்தா பயந்து வருது சாமி.
இந்த பெண்ணை நான் பார்க்கவே இல்லை.
இல்ல இல்ல. ஆ
பார்க்கறதுக்கு முன்னாடி வர்ணிக்கிறோம். ஒருத்தரை பார்த்தா மணி என்ன இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு பார்த்தா தான் கண்ணு இப்படி இருக்கும், காது இப்படி இருக்கும் பாட முடியும்.
சரி. ம்.
ஆனா இந்த பெண்மகளை நான் பார்க்கவே இல்லை. எப்படி பாடுறது? குரல் வளத்தை வச்சுதான் வர்ணிக்கணும்.
ஆ
குரல் வளம் இவ்வளவு இனிமையா இருக்குல்ல. குரல் வளம் யாருக்கு இனிமையா இருக்குன்னு தெரியுமா? குயிலுக்கு தான்.
குயிலுக்கு.
அப்ப குயில் மாதிரி இருக்குமா அந்த பெண்ணு?
ஆ
குயில் நிறம் என்ன தெரியுமா?
கருப்பு நிறம்.
கண்ணங்கரேர்னு குட்டியா இருந்திருக்கியா?
இல்லைங்க.
அதுக்கு அவர் பரவாயில்ல, நீ பேசாம இருந்த மைக் எது கொடுத்துருக்காங்க.
என்ன குடுக்கலாம் காம்ப கீழே விட்டாச்சா? என்ன குடுக்கலாம் காம்ப குரல் வளத்தை சரி செய்.
அவங்க போட்டு
நான் 4:30 2:30 2:30. நான் கேட்கறது நீ காம கொடுத்தா தான் ரீச் ஆகும். அடுத்த ஆளுங்க நான் என்ன உனக்கு நீ கொடு.
நீ பேசுறதுன்னா புரிஞ்ச
இருந்தாலும் நாரதர் மேன்மையானவர். இவனுடைய அழகை நிச்சயம் பேரழகிகளில் ஒருத்திக்கு ஈடாகத்தான் வர்ணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு
கூட ரெண்டா
அத்தி பழம் சேகப்பா,
வா, நான் முடிச்சுக்கிறேன்.
இந்த வள்ளி பொண்ணு சேகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
அத்தி பழச்சவப்பா இந்த அத்த மக செவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் தந்த பூவு.
அத்தி பழ செவப்பா இந்த அத்த மக செவப்பா.
ஒரு தேவலோக பொண்ணு உலகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. தொகை உடம் பண்ண சந்தனமா, சொல்லு மொழி என்ன மந்திரமா,
தொகைபுடமல்ல தந்தனமா, சொல்லு மொழி என்ன மந்திரமா.
சொல்லு மொழி என்ன மந்திரமா, எக்கை அடிக்குது நெஞ்சு துடிக்குது இந்த உலகிற்கு வந்திடமா. உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்ல. நாம ஒத்திகைய பார்த்து புட்டா மெத்தையில் தூக்கமில்ல. அடி சாமந்தி பூவே சவஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி, கட்டாயம் இன்னைக்கு சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்தி பழம் செவப்பா இந்த வள்ளி பொண்ணு செவப்பா.
ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், இவ குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா. குத்து விளக்கிற்கு என்னை தந்தா, இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தா. காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன், காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணி களி எட்டுமே. பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூஜை நடக்கட்டுமே. அடி ஆத்திரமல்ல அவசரமல்ல, உலகில் இருக்கு விருந்து, உலகில் இருக்கு விருந்து.
அத்தி பழம் செவப்பா இந்த வள்ளி பொண்ணு செவப்பா.
தேவலோக பொண்ணு உலகம் வந்தாலும் ஒண்ணு கண்டு திகப்பா. தீபம் வந்த வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே, எப்போது மாறாது இப்போது நான் தந்த பூவே. அத்தி போல சேகப்பா இந்த வள்ளி பொண்ணு சேகப்பா. ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை
பொண்ணு கண்ட தகப்பா.
கத்து என் கூட சேர்ந்து நீயும் கத்தித்தே ஆகணும். அதில் கொடுத்த வாக்கின்படி அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்மாதர்களை கொடுத்த வாக்கின்படி அமிர்தவள்ளியை திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற திருநாமத்தோடு திருமணம் செய்து விட்டார்கள். ஆனால் இளையவள் வள்ளியோ கந்தனுக்காக விதைக்கப்பட்ட இந்த திணைச்சோலை மத்தியிலே காவலை மேற்கொண்டு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயிலோட்டிக் கொண்டிருக்கிறாள். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடத்த வேண்டும். அந்த திருமணத்தினாலே நாரதருடைய தலையும் தப்பிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஆலோலமாடு மண்மணியாலே சிறிது நேரம் நாமும் மரணிக்க வேண்டும். காரணம், அதிலே மகாவிஷ்ணு ஆனந்த கண்ணீரில் அவதரித்தவர்கள் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. சூரபதுமனை வதம் செய்த காரணத்திற்காக திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற திருநாமத்தோடு தெய்வ யானையை முதலவளை திருமணம் செய்து விட்டார். ஆனால் இளையவள் இக்காட்டிலே வந்து எந்நேரமும் ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆலோலம் பாடி முருகனை எப்பொழுது வருவார் என்று வள்ளி மேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மகளுக்கும் முருகனுக்கும் இன்று பிரம்ம முகூர்த்தத்திலே திருமணம். அப்படி திருமணம் நடக்கும் பொழுது இவளுடைய அழகை முருகனுக்கு நிச்சயம் தூதுவிட வேண்டும். முருகப்பெருமான் வெகு விரைவாக வந்து வள்ளியை மணம் புரிவார் என்ற நம்பிக்கையோடு
ஆஹா, அங்கே தான் பாங்க. ஆள் அஞ்சரை தானே. கீழே பாரு. நீ பாட்டு, நான் சொல்றேன்.
ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா.
வா, வா.
ஆலோலம்
பாடும் தென்றலே
ஆகாயம்
தேடும் திங்களே.
உச்சி வெயில் சூடுபட்டு வங்கக்கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதல் என்று மாறுவதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா, பேசுகின்ற பேச்சு எல்லாம் பாசங்களை தாக்குமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, ஆளலாம் நான் சூடும் பூவே பாடும் தென்றலே தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது இருந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை, என்னை அள்ளி நான் கொடுத்தே உன்னுடைய கைகளிலே. கண்ணிரண்டில் காதல் என்னும் கோட்டை கட்டி வாழ்கிறேன், ஊரறிய மாலையிட்டு உன்மடியில் சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, மார்பிலே நான் சூடும் பூவே பாடும் தென்றலே தேடும் திங்களே. விட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா,
வா
சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா.
வா வா
ஆலோலம்
பாடும் தென்றலே
ஆகாயம்.
தேடும் திங்களே.
உலகத்திலே நாரதர் என்றாலே அனைவரும் கலகக்காரன் தான் கூறுகிறார்கள். முத்தர் சொல்வாக்கும் முதல் நெல்லிக்கடையும் முன்னாள் இதுவரைக்கும் முன்னாலே இனுக்கும் என்பார்கள். நாரதருடைய கலகமெல்லாம் ஆரம்பத்திலே கசப்பு தருவது போல் இருந்தாலும் முடிவிலே ஒரு இனிமையான நன்மை தரித்தரும். மணியண்ணே, இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். உங்களை பத்தி கேள்விங்கிற இடத்துக்கு வர போறேன்.
சொல்லுங்க சாமி, இப்ப சொல்லுங்க.
இதுல எனக்கு ஒரு சின்ன மன வருத்தத்தோட தான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
என்ன சாமி உங்களுக்கு என்ன சாமி வருத்தம்?
நாரதர் கலகம் பண்றாரு கலகம் பண்றாருன்னு சொல்றாங்கல்ல, சொல்றீங்கல்ல.
ஆமா.
நாரதருடைய கலகம் ஆரம்பத்துல நெல்லிக்காயை சாப்பிடும்போது எப்படி துவர்க்குமோ அது போலதான் இருக்கும்.
ம்
நீர் அருந்தியனால் எப்படி இனிக்குமோ அது போல கடைசியில இனிக்கும் என்பார்கள்.
சரி.
ஆனால் நீங்கள் எல்லாம் பூமியிலே ஒரு சாதாரண கலகம் வந்து விட்டாலும் என்ன சொல்றீங்க?
நாரதர் வந்துட்டாரா?
நாரதருடைய கலகம் எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சொல் பிறட்டால் கலகம் செய்யக்கூடியவன். இப்ப சிவபெருமான் குடும்பத்துக்கு குடும்பத்தை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு போறாருன்னு வச்சுங்க.
ஆமா.
அங்க சிவனுடைய குடும்பத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்குவார். அடுத்து மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக வைகுந்தம் செல்லும் பொழுது மகாவிஷ்ணு கேட்பார் நாரதர்கிட்ட, என்ன நாரதரே இப்படி போக்கு வாக்குல போயிட்டு வந்தீங்களே சிவன் குடும்பத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அங்க என்ன நடந்துச்சுன்னு மகாவிஷ்ணுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாத ஒரு விஷயத்தை நாரதர் சொல்லுவார். அவங்க குடும்பத்துல இப்படி இப்படிலாம் நடந்துச்சு. அது தவறா?
தவறு இல்லைங்க. நீங்க ரொம்ப நல்லவர் தான் சாமி. உங்களை எல்லாரும் தப்பா நடத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த காலத்தின் செய்தி தொடர்பாளர் நாரதர். இன்னைக்கு தான் நீங்களாம் என்னென்னமோ வச்சு பாக்குறீங்க.
ம்
அந்த காலத்துல ஒரு இடத்துல இருந்து ஒரு செய்தியை மற்றொரு இடத்திற்கு பரிமாறியவர் நாரதர்.
அப்பனா போட்டு கொடுக்குற வேலைன்னு சொல்றிய.
அதுக்குத்தே நான் இப்ப சொன்னேன், நீங்க பேரை மாத்திட்டீங்க அப்படின்னு. நாரதர் வந்து சொல்லால் கலகம் என்றார்.
ம்
நீங்க கல் எடுத்து தெரிஞ்சுக்கிட்டா அது கலகமா? அது ஏன் கலகமா?
இல்லை
புத்தியை தீட்டி கலகம் செய்யக்கூடியவர் நாரதர். ஏ நீ அருவாளியும் கத்தியும் எடுத்து குத்திக்கிட்டா அது நாரதர் கலகமா?
இல்லை சாமி.
இனிமே சொல்லலாமா? உலகத்துல பெரிய சாமினா யார சொல்றோம்? சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவனுக்கு எத்தனை கோயில் இருக்கு? இருக்குல்ல?
நிறையா கோயில் இருக்கு. ஆமாம்
மகாவிஷ்ணு கோயில் இருக்கா?
இருக்கு இருக்கு.
படைச்ச பிரம்மனுக்கு அவர் கோயிலே இருக்கக்கூடாதுன்னு சாபம் வாங்கினார். எதுக்காக? மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய அடியை முடிய பார்க்க போகும்போது உன்னுடைய பாதத்தை பார்த்துட்டியா, அது முடிய பார்த்துட்டியான்னு சொல்லி போய் சொல்லுவாரு. சொன்னதுனால தாளம்பூக்கும் பிரம்மதேவனுக்கு ஒரு சாபம் கிடைக்கும். தாளம்பூக்கு என்ன சாபம்? சிவ பூஜையிலே எங்குமே நீ வழிபடாமல் போவாய். பிரம்மதேவனுக்கு என்ன சாபம்? பூமியிலே உனக்கு கோவிலே இல்லாமல் போகட்டும். ஐயா ரெண்டு பேரும் தவறு செஞ்சுட்டாங்க, தவறை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப சாபத்திற்கு சாப விமோச்சனமா என்ன சொல்றாரு பிரம்மதேவனுக்கு? பூமியிலே போய் நான் சொல்ற இடத்துல நீ சீசனாகப்பட்ட என்னை வழிபட்டால் உனக்கு அந்த தோஷம் போகும் அப்படிங்கிறார். அதே மாதிரி பிரம்மதேவன் பூமிக்கு இறங்கி வந்து திருச்சிக்கு அருகாமல் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் அப்படிங்கிற ஸ்தலத்துல பிரம்மன் சிவனை வழிபட்ட ஸ்தலம் தான் பிரம்மபுரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். பிரம்மனுக்கு கோவில். அதே மாதிரி தாளம்பூக்கு என்ன சாப விமோச்சனம்? இன்னைக்கு உலகத்திலேயே எங்குமே இல்லாத ஒரு சிறப்பு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உண்டு. ஏன்னா சிவனின் சொந்த வீடு என்று அழைக்கக்கூடிய முதல் வீடாக கருதக்கூடிய திரு உத்தரகோச மங்கையில தான் இன்னைக்கு தாளம்பூ வச்சு அதற்கு விமோச்சனமாக வைத்து வழிபடுவார்கள். ரெண்டு பேரும் சாபம் வாங்கிட்டார். அப்ப பிரம்மனுக்கும் கோயில் இருக்கு, வாங்கினார் சாபம், ஆனா இருக்கு. உயிரை பிடிக்கிற யமனுக்கு கோயில் இருக்கா?
இருக்கு சாமி.
யமனுக்குமா?
இருக்கு.
அவரை கும்பிட்டா விட்டுருவாரா?
அது எப்படின்னு தெரியல சாமி, கோயில் இருக்கு.
சனீஸ்வரன் கோயில் இருக்கா?
ஆ இருக்கு, திருநள்ளாறு.
உயிரை பிடிக்கிற யமனுக்கும் கோயில் இருக்கு, சனீஸ்வரனுக்கும் கோயில் இருக்கு.
ஆமா இருக்கு.
தேவரிஷி என்று பட்டத்தை பெற்றவர் நாரதர். ஈரேழு 14 உலகம் சுற்றக்கூடியவர் நாரதர். நினைத்த மாத்திரத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடிய கடவுளுக்கு சமமானவர் நாரதர். அப்பேற்பட்ட நாரதருக்கு பூமியில எங்கேயாவது கோயில் கட்டி பார்த்திருக்கீங்களா?
ஏன் சாமி உங்கள் கோயில் வச்சு எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவா?
ஏன் கட்ட மாட்டாங்க?
அதுதான் சாமி சண்டையா குடும்பமே போயிரு சாமி.
சண்டை வருமா? சரி, அதை கூட விட்டுருங்க. பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கந்தன் கடம்பன் ஆறுமுகம் சுப்பிரமணி இங்கே வர கீழோட உட்காந்துருக்காரு மணிகண்டன் ஐயப்பன். இப்படி சாமி பேர் வைக்கிறாங்கல்ல, பூமியில பிறக்கிற எந்த பிள்ளைக்காவது நாரதர்னு பேர் வைக்கிறாங்களா? முதல்ல ஓம் பிள்ளைக்கு நீ வச்சிருக்கியா நாரதர்னு?
ஏன் சாமி ஆத்தி என் குடும்பம் நல்லா இருக்கணும் வேணாம்.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு நாரதர் குடும்பத்தை கெடுக்கிறவர் இல்ல, வாழ வைப்பார். சரி, இருந்தாலும் நாரதருடைய அருமை உங்களுக்கு தெரியவில்லை. மனிதனுடைய வாழ்க்கை பயணம் என்பது நீண்ட தூரம். ஒரு மனுஷன் ரொம்ப தூரம் வெயில்ல நடந்து போய்க்கிருக்கான். வெயில்ல நடந்து போய்க்கிருக்க மனிதனுக்கு மத்தியில் ஒரு சின்ன மரத்தடி நிழலை பார்த்தா என்ன தெரியுமா தோணும்? சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு போவோம். அந்த மரத்தடி நிழலில் ஓய்வு எடுத்த பிறகு எவன் ஒருவன் தான் செல்ல வேண்டும் என்று நினைத்த இலக்கை அடைகிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான்.
ஆமா.
அப்பா போதும்டா, இதுக்கு மேல போனோம்னா மறுபடியும் அங்கே வெயிலா இருக்கும் அப்படின்னு போனவரைக்கும் எவன் திரும்புறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. நாரதருடைய கழகம் சிறிய மரத்தடி நிழலை போன்று, அந்த மரத்தடி நிழலை கடந்து எவன் ஒருவன் செல்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான். இருந்தாலும் இவளுடைய அழகை சிறிது நேரம் வர்ணிக்க வேண்டும் என்றால் இவளுடைய அழகை முருகனுக்கு பூங்காற்றின் மூலமாக தூதுவிடுவோம்.
எக்கோ எக்கோ இங்கே எக்கோ வச்சு ஷார்ப் கெயின் ஏத்துப்பா, ஷார்ப் கெயின் ஏற்றி எக்கோய், அப்ப மெட்டு ஏற்றி எக்கோய்.
பூங்காற்றே
ஏ.
அந்த ஒண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா இவ இல்லாமே.